வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து ஒரு வெள்ளிக்கிழமை விலாக் தான். இது வந்து போன வாரம் எடுத்தது. ஆனால் வீடியோ கொடுக்க கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வீடியோ வந்து நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். காலையில் வராகி அம்மன் வழிபாடு பற்றின வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வழக்கம் போல் நாலரை மணி போல் வெளியில் வந்துட்டேன். ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சிருவேன். ஸோ ஒரு குளிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடும். வந்ததும் அழகாக வாசலில் கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷலான ரங்கோலி வந்து கொடுத்துருந்தேன். ஷார்ட்ஸ்லேயும் இந்த வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதையும் பாருங்கள். கோலம் வீடியோ கேட்குறீங்க, போடும்போது வீடியோ எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது இருக்காங்க அப்படின்னா அது வந்து செய்யலாம். ஸோ காலையில் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு அவர் வந்து இருப்பார். ஸோ நான் அவரும் வெளியில் வந்துட்டார் அப்படின்னா இந்த பணியில் குழந்தைங்க எந்திரிச்சு வெளியில் வந்துடுவாங்க. கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். கோலம் போடும்போது உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டு இருந்தது, உங்களால் தினமும் எப்படி நாலு மணி போல் எந்திரிச்சு வர முடியுது, அதுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவோடவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு டைமுக்கு எந்திரிச்சிடுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் தூங்குற ஆளாக இரு இருக்கிறீங்க அப்படின்னா உடனே எல்லாம் நம்மளால் நாலு மணி அஞ்சு மணி போல் எந்திரிச்சு வர முடியாது. காரணம், அதற்கு நம்முடைய உடல் வந்து ஒத்துழைக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு கொஞ்சம் ஒரு half an hour one hour அந்த மாதிரி பிஃபோராக எந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ ஒரு ஏழு மணி வரைக்கும் தூங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆறு மணி போல் எந்திரிச்சு வர்றதுக்கு க உங்களுக்கு வந்து முதல்ல பழகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு மணி நாலு மணி உங்களால் உங்களால் கண்டிப்பாக முடியும். ஸோ ஒரு half an hour half an ஹவராக நீங்கள் வந்து குறைச்சிக்கணும். குறைச்சிட்டு நீங்கள் அந்த டைமுக்கு எந்திரிச்சு வர பழகிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். இதுதான் வந்து பேசிக்கான விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம ஏர்லியாக எந்திரிக்கிறதுக்கு இதுதான் நம்ம பேசிக்காக வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்த ரொம்ப விருப்பமாக செய்யணும் காலையில் எழுந்ததுமே. ஏன்னா நம்மளால் தினசரி இந்த டைமில் எந்திரிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டே நம்மளை வந்து தூங்க வச்சிரும். தூங்கலை அப்படின்னா கூட படுத்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வந்து வந்துடும். ஸோ காலையில் எழுந்ததும் இந்த ஒரு விஷயத்த கம்பல்சரி செய்யணும். அது அப்படி செஞ்சாதான் இந்த நாள் வந்து நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டை நம்ம மனசில் பதிய வச்சிடணும். அப்படி உங்களுக்கு ஏதாவது இருக்குது, லைக் பூஜை, இல்லை உங்களுக்கு வந்து காலையில் எழுந்ததும் அந்த சூரிய ஒளியை பார்க்குற ஒரு விஷயம் பிடிக்கும், இல்லை எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கும், ஒர்க் அவுட் பண்ண பிடிக்கும், ஏதாவது ஒரு விஷயம், இல்லை காலையில் எழுந்து ஏதாவது பாட்டு கேட்க பிடிக்கும், காலையில் எழுந்து ஏதாவது ஸ்லோகங்கள் சொல்கிறதுக்கு பிடிக்கும், இல்லை காலையில் எழுந்து படிக்க பிடிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹேபிட்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த, எந்த விஷயம் பிடிக்குதோ அந்த ஒரு விஷயத்த அந்த அந்தோட அதோட நாளோட ஒவ்வொரு நாளோட ஆரம்பத்தில் செய்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது அதுக்காகவே நம்ம வந்து எந்திரிச்சு வெளியில் வர மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், எனக்கு பேசிக்காகவே காலையில் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த கிளைமேட்டை பார்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. சீரியஸ்லி நான் அதுக்காக தான் எந்திரிச்சு வருவேனே. இந்த பூஜை பண்ணுறது, கோலம் போடுறது இதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம்தான் எனக்கு. எனக்கு காலையில் எழுந்ததும் வீட்டுக்கு வெளியில் வந்து அந்த நாலு டு ஆறு நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள், அந்த ரெண்டு மணி நேரம் உங்களால் வெளியில் வந்து அந்த ஒரு இயற்கையான தருணத்தை உணர முடியும் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயமும் பாசிட்டிவாக இருக்குங்க. அந்த நாளே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ், இப்போ நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்காது. ஸோ டென்ஷன் ஆக மாட்டீங்க, ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் நம்ம வீணாக்காமல் இருந்தோம் அப்படின்னாலே லைஃப்பில் நிறைய விஷயம் சந்தோஷமாகவே அமையும். ஸோ அப்படி காலையில் எனக்கு அந்த பிரம்ம முகூர்த்தம் பிடிக்கும், அந்த நேரம் பிடிக்கும், அதுக்காகவே அந்த நேரத்துக்காகவே எழுந்திரிச்சு வெளியில் வந்துடுவேன். ஸோ ரொம்ப இயர்லியாக எந்திரிக்கிறதால எனக்கு இந்த பூஜை ஒர்க் செய்கிறதுக்கு, கோலம் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் குக் பண்ணுறதுக்கு, குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, இப்படி நிறைய விஷயம் எனக்கு வந்து டைம் கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன நம்ம இயர்லியாக எந்திரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாரம் செட் பண்ணுறது. ஸோ அலாரம் வந்து நீங்கள் ஒரு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்க போகிறீங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டிலேருந்தே நீங்கள் அலாரம் வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நமக்கு வந்து கண்டினியூஸாக அலாரம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக எந்திரிச்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரைடே, ரொம்ப அழகாக பூஜை எல்லாம் முடிச்சிட்டேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே பூஜை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து காலையில் நிவேதனமாக உல உலர் திராட்சை வந்து வச்சுருந்தேன் பிரம்ம முகூர்த்தத்தில். விளக்கு மட்டும்தான் ஏற்றிருக்கேன், அபிஷேகம் எதுவும் செய்யலை. ஏன்னா அபிஷேகம் வந்து குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய போகிறேன். ஸோ காலையில் விளக்கு ஏற்றிட்டு சிம்பிளாக நிவேதனம் வச்சுட்டு தீபம் எல்லாம் ஏற்றியாச்சு. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா அதுவே நம்ம வாழ்க்கையில் பழகிடும். அதை செய்யாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. இது வந்து ஆரம்பத்தில் நான் செய்யும்போது உங்களை மாதிரி தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர்லாம் வந்து நான் காலையில் எழுந்து இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வர்றதா அப்படிங்கிறத யோசித்தாலே எவ்வளோ வேலை இருக்கிற மாதிரியே இருக்கேடா அப்படின்னு தோணும். ஆனால் அகைன் அகைன் நான் இதை செஞ்சுட்டே இருக்கும்போது எனக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். ஸோ இந்த இந்த ஒர்க்கு ஆரம்பித்தாதான் எனக்கு அந்த நாள் நல்லா முடிகிற மாதிரியே இருக்கும். நிறைய பேர் வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆமாம், குழந்தைக்கு வந்து பிரஸ்ட் ஃபீட் வந்து மறக்க வச்சுட்டேன். அவனுக்கு ரெண்டு வய ரெண்டு வயசு ஆகுது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் தான் வந்து வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம எப்போவுமே தாய்ப்பால் கொடுக்கும்போது வெயிட் லாஸ் பண்ணுறதை பற்றி யோசிக்கவே கூடாது. நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் குழந்தைங்க வந்து குழந்தைக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபீட் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பொதுவாகவே தாய்ப்பால் நி நிறுத்திட்டோம் அப்படின்னாலே நேச்சுரலாகவே நமக்கு வந்து அந்த பாடி கண்ட்ரோலாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நானுமே இப்போ கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஒரு சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
நிறைய பேர் வந்து
வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாலே அவங்க முதல்ல கை வைக்கிற இடம் சாப்பாடு தான். சாப்பாடு குறைச்சிட்டா வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படிங்கிற தப்பான கண்ணோட்டம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. நானுமே ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி நினச்சேன், சாப்பாடு வந்து குறைச்சிக்கலாம், அப்போ தான் வந்து நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். இந்த ஃபஸ்ட்டு பேபியெல்லாம் பிறக்கும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ ஒரு நாலு இட்லி சாப்பிட்றேன்னா ரெண்டு இட்லி மூணு இட்லி அந்த மாதிரி கம்மி பண்ணிவிடுவேன். ஒரு ரெண்டு இட்லி கூட சாப்பிடுவேன். ஆனால் அப்போல்லாம் தெரியாது ஃபுட்டு வந்து குறைக்கிறதால நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. நம்மளோட இயற்கையான ஹேபிட்ஸ், அதாவது நம்ம டெய்லி செய்கிற ரொட்டீன்ஸில் சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். அதை வந்து மாற்றிக்கிட்டாலே நம்ம வந்து ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். காலையில் எழுந்து வாக் பண்ணுறது, அப்புறம் ஒர்க் அவுட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறது. நல்லா சாப்பிட்றது அப்படிங்கிறது வேறு, ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறதுங்கிறது வேறு. ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி குழந்தைக்கு இட்லி தான் வந்து வச்சுருக்கேன். அவன் வந்து சாதம் கொடுத்து விட்டால் சாப்பிடவே மாட்டேங்கிறான், இட்லி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறான். ஸோ நட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பனானா வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு லஞ்சுக்கு ரைஸு, ரசம், பொரியல், சாம்பார் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அவங்க வந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வந்து பூஜை அறைக்கு அகைன் வந்து அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால எல்லா தெய்வங்களுக்கும் பால் அபிஷேகம் செய்வேன். முருகப்பெருமானுக்கு மட்டும் அதை செய்யலை. முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும், ஏன்னா முந்தைய நாள் வந்து அபிஷேகம் செஞ்சுருந்தேன். ஸோ வேலுக்கு மட்டும் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் பால் அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸ்டாச்சுக்கு வந்து அகைன் நான் வந்து சாரீ ட்ராப் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வேணும்னா உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன். வெள்ளிக்கிழமைகளில் நம்ம எப்படி பூஜை செய்யலாம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக பார்த்துடலாம். இப்போது விக்கிரக வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் உங்கள் உங்கள் வீட்டில் என்ன விக்கிரகம் இருக்கோ, அம்பாள், பெருமாள், முருகப்பெருமான், இல்லை வேல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சிவலிங்கம் இருக்குது, என்ன விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அதை வந்து வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை பொதுவாகவே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிற வரைக்கும் சாப்பிட மாட்டாங்க. அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி. ஒரு சிலர் காலையிலே செஞ்சுட்டு சாப்பிட்ருவாங்க. ஒரு சிலர் வீட்டில் இருக்கிற எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு எப்போ பூஜை முடியுதோ அது வரைக்கும் சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருப்பாங்க. ஆனால் அது வந்து உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து தான். உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு பொறுமையாகவே பூஜை செய்யலாம். நம்முடைய உடலை நம்ம சரியாக வச்சுக்கணும் அப்படின்னா தான் மற்ற எல்லா வேலையும் நம்மளால் செய்ய முடியும். தினசரி பூஜை வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் கட்டாயமாக வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது வந்து நம்முடைய குலதெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் வீட்டில் நிலைநிறுத்துவதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு வராங்களோ, விடாமல் வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகம் இருக்கும். சுக்கிர பகவானுடைய பார்வை, அதாவது அவருடைய பார்வை பட்டாலே நம்ம வாழ்க்கையில எல்லா நலமும் கிடைக்கும் இல்லையா? அந்த ஒரு நலமும் வளமும் கிடைக்கும் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யறதால. எப்பவுமே நிலைவாசல்ல கோலம் போட்டுட்டு நிலைவாசல்லேருந்து தீபம் இட்டு வீட்டுக்கு மகாலட்சுமியை அழைச்சிட்டு வரணும். எப்பவுமே இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம், வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வெள்ளிக்கிழமைகளில் வைக்கிறது. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்க மறந்துடாதீங்க. கல்லுப்பு கண்டிப்பாக வாங்குங்க. அதுவும் சுக்கிர ஹோரையில் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதால வீட்டில் எப்போவுமே செல்வத்திற்கு தடையே இருக்காது, நிம்மதி இருக்கும், இறைவனுடைய அனுக்கிரகம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். சில விஷயங்களை நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் என்னால் செய்ய முடியல, நான் இந்த இந்த பூஜையை செய்யணும்னு ஆசைப்படுறேன் ஆனால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து உடச்சி வெளியில் வரணும். ஏன்னா சில நேரங்களில் சில பூஜைகள் நம்ம செய்யும்போது நம்முடைய கர்ம வினைகள் அகலும். ஆனால் அந்த பூஜையை செய்ய விடாமல் நம்முடைய வினைகள் வந்து நம்மளை துரத்தும். அப்படி இருக்கும்போது உங்கள் நீங்கள் நீங்களே அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசுலேயே உங் உங்களுக்கே தெரியும், ஏதாவது ஒரு பூஜையை நீங்கள் செய்ய ஆரம்பித்து அதை உங்களால் செய்ய முடியாமல் போகுது அப்படின்னா ஏதோ ஒரு உங்களுடைய கர்ம வினை உங்களை தடுக்குது. ஸோ அதை நீங்கள் முதல்ல அவாய்ட் பண்ணிவிட்டு எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எந்த இடையூறு வந்தாலும் சரி, இந்த பூஜையை நான் செஞ்சுட்டே வருவேன். இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் வீடு முழுக்க தூபம் காட்டி வீட்டில் விளக்கேற்றி எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்க. அதுவே வந்து உங்களுடைய வீட்டை மங்களகரமானதாகவும் சுபிட்சமானதாகவும் வச்சுருக்கும். உங்களுக்கு எப்பேற்பட்ட கர்ம வினைகளால் வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு வழிபாடே எல்லாத்தையும் நிறைவேற்றும். ஸோ அதனால் தினசரி பூஜை செய்ய முடியாதவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மறக்காமல் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நிவேதனம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கோங்க. நட்ஸாக இருக்கட்டும், கல்கண்டாக இருக்கட்டும், எதுவுமே கிடைக்கலையா வீட்டில் பால் இருக்கா அதை கூட வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் சாப்பாடு அரிசி வந்து வடிப்பீங்க இல்லையா, சாப்பாடு செய்வீங்க, அதை கூட வச்சுக்கலாம். ஸோ என் ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு தீபமிட்டு வழிபாடு செய்யுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எல்லா தெய்வங்களுக்கும் பஞ்சதீப ஆராதனை காட்டி இன்னைக்கு வழிபாடு வந்து செஞ்சுருந்தேன்.
அபிஷேகமும் நல்லபடியாக முடிஞ்சது. பிரதோஷ வழிபாடு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வராகி அம்மனுடைய சிறப்பு அலங்காரம் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எப்போவும் எனக்கு வேணும். ஸோ நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் பற்றி வீடியோ கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். So thank you so much. Bye.